சொந்தம் எது சொந்தம்?
உன்கிட்ட மனசு விட்டு பேசணும்னு தாம்மா நான் வந்தேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதான் வாழ்க்கை. நானும் என் புருஷனும் முப்பது வருஷமா ஒன்னாதான் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த முப்பது வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில எல்லா நாளுமே நாங்க சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தோம்னு சொல்ல முடியாது. சில நாள் அவர் என்கிட்ட சண்டை போட்டிருக்காரு. சில நாட்கள்ல நான் அவரை எதிர்த்து கூட பேசியிருக்கேன். சண்டை போட்டுக்கிட்டே என்கிட்ட பேச மாட்டாரு, சாப்பிட மாட்டாரு. அப்படி இருந்தாலும் நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம மட்டும் இருந்தது இல்லம்மா. ராத்திரி என்கிட்ட சண்டை போட்டு படுப்பாரு. காலையில ரெண்டு பேரும் கணவன் மனைவியாத்தாம்மா எழுந்திருப்போம். தாம்பத்திய வாழ்க்கைங்கிறதுல எல்லாமே அடங்கியிருக்கு. கணவன் மனைவிங்கிற உறவுல ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயும் கோபதாபம், சண்டை சச்சரவு, இன்ப துன்பம் எல்லாமே அடங்கியிருக்கு. நீ படிச்ச பொண்ணு, உனக்கு அதிகம் சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். கார்த்திக் விஷயத்துல நீ ஒரு நல்ல முடிவுக்கு வரணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறதா எங்க எல்லாரோட விருப்பமும்.
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அத்தை. உடனடியா என்னால எந்த முடிவும் எடுக்க முடியல. அவசரப்பட்டு என் கல்யாண விஷயத்துல நான் எடுத்த முடிவு அது தப்பா போனதுல இருந்து நான் எதிலையுமே அவசரப்படுறதில்ல.
நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு நல்லதா தான் அமையணும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறதா எங்களோட ஆசை. நாங்க புறப்படுறோம்.
என்ன அத்தை அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இப்ப அப்பா அம்மா வந்துருவாங்க. அவங்கள பார்த்துட்டு இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அத்தை.
இல்லம்மா, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றோம். நான் இப்போ வந்தது உங்க மாமா கூட தெரியாது. நாடாரம்மா பாவம், அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு என் கூட வந்தாங்க. நாங்க புறப்படுறோம், போலாமா மல்லிகா?
ம் சரி, நான் வாரேன்.
ம்.
வரேம்மா.
வரட்டா?
கார்த்திக் சார், கொஞ்சம் உள்ள வாங்க.
என்ன அர்ச்சனா,
முதல்ல உள்ள வாங்க சொல்கிறேன். உட்காருங்க, சாப்பிடுங்க.
இன்னைக்கு என்ன விசேஷம்? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டமா செஞ்சிருக்க.
ஸ்பெஷலாக எந்த விசேஷமும் இல்லை, முதல்ல சாப்பிடுங்க.
அர்ச்சனா, எங்க வீட்டுக்கு போயிருந்தியா? எங்க அம்மா கொடுத்து அனுப்புனாங்களா?
ஆமாம் சார். எப்படி அவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
எங்க அம்மா கைப்பக்குவம் எனக்கு தெரியாதா? இந்த ஸ்வீட்டு, இதுல இருக்கிற டேஸ்ட்டு, இதை நான் எங்க அம்மா கிட்ட மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன்.
நீங்கள் மறக்காமல் இருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். உங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன், உங்களுக்கு பிடிக்குமேன்னு கொடுத்து அனுப்புனாங்க. இது அகிலாவோட கல்யாணத்தில் பண்ண பலகாரம்.
எங்க அம்மாவுக்கு என் மேல பாசம் அதிகம். நான் தான் புத்தி கெட்டத்தனமா எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டேன்.
இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. இன்றைக்கே உங்கள் அப்பா அம்மாவோட நீங்கள் சேர்ந்து வாழலாம். சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இந்த சந்தோஷமான விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன்.
இல்ல அர்ச்சனா, என்னால எங்க வீட்டுக்கு போக முடியாது. அதுக்கு ஒரு நல்ல நேரம் வரணும்.
ம் சாரதா, நீ ஏண்டி சிரமப்பட்டுன்னு இருக்க? நான் வச்சுக்க மாட்டேனா?
இதுல என்ன மாமி சிரமம் இருக்கு? உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நானே எடுத்து வச்சுட்டு போறேன். ஆமா, தீபாவளி வரப்போகுது, இந்த நேரத்துல போய் ஊருக்கு போறேன்னு சொல்றீங்களே, நீங்க இல்லாம எப்படி மாமி?
நான் தீபாவளிக்கு இருந்து என்னடி பண்ண போறேன்? என் ஆத்துக்கார் போனதுக்கப்புறம் இந்த தீபாவளி, பொங்கல் எல்லா பண்டிகையும் போயிடுத்துடி.
ஆண்டி, இதெல்லாம் எடுத்து உள்ள வைங்க, எல்லாமே இருக்கு.
அதுவும் இல்லாமல் தங்கமும் மாப்பிள்ளையும் தீபாவளிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அப்புறம் நான் இங்கேருந்து என்ன பிரயோஜனம்? அதான் நான் நம்ம அகிலாவுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்துட்டா ராமேஸ் ஆ குடு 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 ராமேஸ்வரம் வரதா வேண்டின்னு இருந்தேன்.
பாட்டி.
அதுக்கு இப்போதாண்டி நேரம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சவா ராமேஸ்வரம் போகிறதா சொன்னா, எனக்கும் துணையாச்சு இல்லையா, அதான் அவா கூட போயிட்டு வந்துடலாமேன்னு பார்க்குறேன். ஆமாம், அகிலாவுக்கு இது தலை தீபாவளியாச்சே, சீரெல்லாம் செய்யணுமே, பணம் ஏதாவது வச்சுட்டு இருக்கியா இல்லையா? இல்லைன்னா சொல்லுடி, நான் தந்துட்டு போகிறேன். நீ தான் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறியே, சொல்லு.
இல்ல மாமி, அவர் பணத்துக்கு ஏற்பாடு பண்றதா சொல்லிருக்காரு. நானும் அவரும் அகிலாவை பார்க்க போறதா இருக்கோம்.
சாரதா, அகிலாவை நான் ரொம்ப கேட்டதா சொல்லுடி. நான் ராமேஸ்வரம் போயிருக்கேன்னு சொல்லு.
கண்டிப்பா சொல்றேன் மாமி. அகிலாவுக்காக தான் நீங்க ராமேஸ்வரம் போயிருக்கீங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
என்னைக்கு இருந்தாலும் அவ என் குழந்தை தான். ஆ சந்திரா, அந்த பார்சலை எடுத்துட்டு வா.
இந்தாங்க பாட்டி.
ஆ ம் ஆ ஆ இந்தாடி, நான் தீபாவளிக்குள்ளே வந்துடுவேன். ஒருவேளை நான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. இதில் புது துணி இருக்கு, குழந்தைகளுக்கு போட்டுடு. இவா ரெண்டு பேரையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோடி.
கவலைப்படாதீங்க மாமி, குழந்தைங்களை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
அது தெரிஞ்சுதானே உன்னாண்ட விட்டுட்டு போகிறேன். இந்தா, இதில் ஐநூறுரூபா இருக்கு, குழந்தைகள் செலவுக்கு வச்சுக்கோ.
என்ன மாமி, என்ன அந்நியமாக்க பாக்குறீங்களா பணத்தை கொடுத்து? தங்கத்தோட பிள்ளைங்க என் பிள்ளைங்க மாதிரி தானே, ஏதாவது கேட்டா நான் வாங்கி கொடுத்துட்டு போறேன்.
நான் அதுக்கு சொல்லலடி, பண்டிகை வருது இல்லையா, பக்கத்தாத்து குழந்தைகள் கையில் ஏதாவது வச்சுன்னு இருக்குங்க. உடனே நம்மாத்து குழந்தைகள் அது வேணும்னு அடம் பிடிக்கும். பண்டிகை அதுமா வாங்கி தர மாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா, அதனால தான் தரேன். சும்மா வச்சுக்கோ. நீ வாங்கி கொடுத்தான்னா நான் வாங்கி கொடுத்தானா எல்லாம் ஒன்று தான், வச்சுக்கோ.
தம்பி, வேல்முருகன் சார் இருக்காரா?
இருக்காரு, உட்காருங்க சார், வர சொல்கிறேன்.
சுந்தரம் பிள்ளை, ம் வாங்க வாங்க. ஏது இவ்வளோ தூரம்? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஆமாம், லலிதா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா. அவள் கல்யாணத்துக்கு நீங்கள் செஞ்ச உதவியை மறக்கவே முடியாது.
என்ன பெரிய உதவி செஞ்சிட்டேன், அதை போய் இன்னும் ஞாபகம் வச்சுட்டீங்களே. அதை விடுங்க, இப்போ என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, அகிலாவுக்கு இது தலை தீபாவளி. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தீபாவளிக்கு சீர் செய்யணும். கையில் பணம் இல்லை, அதான் உங்களை பார்த்து ஒரு பத்தாயிரரூபா கேட்டு போகலான்னு வந்தேன். சீக்கிரம் திருப்பி கொடுத்துருவேன்.
உங்களை நம்பி பத்தாயிரம் என்ன, பத்து கோடி கூட கொடுக்கலாம். ஆனால் இப்போ என்கிட்ட பணம் இல்லை. தீபாவளி போனஸ் கேட்டு நாளையிலேருந்து எங்கள் ஆஃபீஸில் ஸ்ட்ரைக் நடக்கலான்னு நினைக்கிறேன். யூனியனில் வேற மீட்டிங் நடக்குது.
அப்படியா? சரி, நான் இப்போ புறப்படுறேன்.
இங்க உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவையாக இருந்தால் எனக்கு தெரிஞ்ச காபூலிவாலான்னு ஒரு ஃபைனான்ஸ் இருக்காரு, அவர்கிட்ட வேணா வட்டி கேட்டு பார்க்கலாமா?
கேட்டு பார்க்கலாமே. வட்டி கணக்கு பார்த்தா நடக்காது. செய்ய வேண்டிய சீரை செஞ்சால் தான் அகிலாவுக்கு அவங்க வீட்டில் மரியாதை இருக்கும்.
ம் அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதோ நான் வரேன்.
ஆ சரி.
வாங்கோ மிஸ்டர் வேல்முருகன், வீட்டில எல்லாம் சௌக்கியமா? விஷயம் இல்லாமல் வரமாட்டீங்கோ, சொல்லுங்கோ என்ன விஷயம்?
இவர் மிஸ்டர் சுந்தரம், ரொம்ப நல்லவர், எனக்கு வேண்டியவர்.
ஆ வணக்கம். ஆ ஆ
இவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஃபைனான்ஸ் தேவைப்படுது.
வெறும் பத்தாயிரம்? ஏ நம்பிட்டே வட்டி ஜாஸ்தியாச்சே, பரவாயில்லையா? அதிகமாக பணம் வாங்குறவங்க வட்டியை பற்றி கவலைப்படுறதில்லை. ஏ பத்தாயிரத்துக்கு பத்து வட்டி. ஓ உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமான்னு சொல்லுங்க.
இவரோட பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. தலை தீபாவளிக்கு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சீர் செய்யணும். அதனால் பணம் கொஞ்சம் அவசரமாக தேவைப்படுது. நீங்கள் உங்கள் வட்டியை கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
வட்டி என்ன குறைக்கணும்? ஆ அமௌண்ட்டு அதிகமாக இருந்தால் பரவாயில்லை, ஏதாவது பண்ணலாம். சரி, எட்டு வட்டி போட்டுக்கலாம். நாளைக்கு வந்து பணத்தை வாங்கிக்கோ. ஓ வாங்கோ வாங்கோ.
போன விஷயம் என்னங்க ஆச்சு? பணம் கிடைச்சதா?
கிடைச்ச மாதிரி தான். நம்ம லலிதா கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணார வேல்முருகன், அவரை போய் பார்த்து அகிலா விஷயத்தை சொல்லி பணம் வேணும்னு கேட்டேன். நாம் எப்போ கேட்டாலும் கையில் பணம் இருந்தால் உடனே எடுத்து கொடுத்துருவார். நல்ல மனுஷன். பாவம், நம்ம நேரம் அவர்கிட்ட பணம் இல்லை. அவங்க கம்பெனியில் தீபாவளி போனஸ் கேட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
அப்போ பணத்துக்கு என்ன பண்ணீங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு தெரிஞ்ச ஃபைனான்சியர்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணிட்டார். அந்த ஃபைனான்சியரு நூற்றுக்கு பத்து வட்டி வாங்குறவர். கடைசியில் வேல்முருகனுக்காக எட்டு வட்டிக்கு ஒத்துக்கிட்டார்.
எட்டு வட்டியா? என்னங்க இது, வட்டி அதிகமா இருக்கும் போல இருக்கே, நமக்கு கட்டுப்படி ஆகுமா?
கட்டுப்படி ஆகாது தான். என்ன பண்ண சொல்கிற? இப்போ அந்த கணக்கெல்லாம் பார்த்தா நடக்குமா சாரதா? நமக்கு பணம் வர வரைக்கும் தீபாவளி காத்திருக்காதே. வட்டி அதிகமாக இருந்தாலும் பணம் கிடைக்குதுன்னு சந்தோஷப்படு. வட்டியை பிடிக்காம பத்தாயிரம் முழுசாக கொடுங்க, நான் திருப்பி கட்டும்போது வட்டியை சேர்த்து கட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த பணம் அகிலாவுக்கு மாப்பிள்ளைக்குமே போதுமான்னு தெரியல. பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, பட்டு புடவெல்லாம் எடுக்கணும். பவானிக்கும் சிவாவுக்கும் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அம்மா, அகிலாக்கா கல்யாணத்துக்கு எடுத்த ட்ரெஸ்ஸே எனக்கு போதுமா? அதுவே புதுசாக தானே இருக்கு, நான் அதையே போட்டுக்கிறேன்.
அப்பா, எனக்கு தீபாவளிக்கு எந்த புது ட்ரெஸ்ஸும் வேணாம்ப்பா. பொங்கலுக்கு ரெண்டு செட்டாக சேர்த்து எடுத்து கொடுத்துருங்க.
நீங்க பணத்துக்கு கஷ்டப்படுறத பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டாங்க பாத்தீங்களா?
இல்லை சாரதா, அவங்க பெருந்தன்மையாக வேண்டாம்னு சொன்னாலும் பெற்றவங்க நாம் சும்மா இருக்க முடியுமா? தீபாவளி அன்னைக்கு ஊரில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைங்க மட்டும் எப்படி? அட்லீஸ்ட் சிம்பிளாவது நாம் அவங்களுக்கு எடுத்து தந்து தான் ஆகணும். நீயும் ஒரு புடவை எடுத்துக்கோ.
எனக்கு எதுக்குங்க, நான் என்ன வேலைக்கா போறேன்? நீங்க தான் வெளியே தெருவு போறவங்க, நல்லதா ரெண்டு பேண்ட் ஷர்ட் எடுத்துக்குங்க.
நல்லா சொன்னப்போ முதல்ல அந்த பணம் நாளைக்கு கையில் கிடச்சதும் அகிலாவுக்கு மாப்பிள்ளைங்க செய்ய வேண்டிய சீரை ஒழுங்காக செஞ்சிடணும். அப்போ தான் நிம்மதியாக தூக்கம் வரும்.
வணக்கம்.
வணக்கம், வாங்க சார், உட்காருங்கோ. தீபாவளி வந்துச்சா?
இன்னும் ரெண்டு நாளில் வருது.
உங்கள் பொண்ணுக்கு தலை தீபாவளி சொல்லிச்சே, உங்கள் பொண்ணையும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு கூட்டியாந்துச்சா?
இல்லை சார், பொண்ணு மாப்பிள்ளைக்கு தீபாவளி சீர்வரிசை செய்யணும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட பணம் கேட்டிருந்தேன். நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் தான் கடைக்கு போய் பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா தான் அவங்கள போய் பார்க்கணும்.
உங்களுக்கு கொடுக்கத்தான் பணம் வச்சிருந்தது, ஆனால் அதை இப்போ தான் இன்னொருத்தருக்கு கொடுத்தது.
என்ன சார் சொல்கிறீங்க?
நம்ம ரெகுலர் பார்ட்டி ஒருத்தர் திடீர்னு வந்து பத்து இல்லை பன்னெண்டு வட்டியானாலும் பரவாயில்லை, நமக்கு பணம் அவசரமாக வேணும்னு கேட்டுச்சு. நம்ம பத்து வட்டிக்கு தரான், நீங்கள் ரெண்டு வட்டி கம்மியாக கேட்குறான், அவர் ரெண்டு வட்டி அதிகமாக தரேன்னு சொல்கிறான். நம்ம வியாபாரி தானே, அதனால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அவருக்கு கொடுத்துட்டோம்.
என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க? இது நியாயம் இல்லை சார். நான் எவ்வளோ முக்கியமான விஷயத்துக்காக கடன் கேட்டிருந்தேன். உங்களை முழுசாக நம்பி வெளியில் நான் ட்ரை பண்ணவே இல்லை சார். தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது சார்.
நம்ம பண்ணுறது வட்டி வியாபாரம் சார். எங்கே அதிகமாக வட்டி தராங்களோ அங்கே நம்மளுக்கு பணம் தரான். அதுதான் நம்ம தொழில். இந்த நியாயம் தர்மம் பார்த்தா நம்ம தொழில் பண்ண முடியாது சார். அடுத்த வாரம் வாங்குவோம், பணம் இருந்தால் நம்மளுக்கு பணம் தரான்.
வந்துட்டீங்களா? என்னங்க சீக்கிரமா வரேன்னு சொன்னீங்க, இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க. சரி சரி, ராகு காலத்துக்கு முன்னாடி நம்ம சீக்கிரம் கிளம்பணும். ஆ, அப்படியே அகிலாவுக்கு பூ பழம் எல்லாம் வாங்கிக்கணும். அப்புறம் மாப்பிள்ளைக்கும் அகிலாவுக்கும் நாம் போகும்போதே துணிமணிலாம் எடுத்துகிட்டு போயிடலாம். கூப்பிட வேண்டிய முறைக்கு நாம் அவங்கள கூப்பிடலாம். ஒருவேளை சம்மந்தி அம்மா வேண்டாம் அவங்க இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா தீபாவளி சீரெல்லாம் நம்ம அங்கேயே கொடுத்துட்டு வந்துடலாம். என்னங்க? என்ன என்னங்க இது? நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீங்க சும்மா உட்காந்துட்டு இருந்தா எப்படி? கிளம்ப வேண்டாமா?
இல்லை சாரதா, நான் பணம் கேட்ட ஃபைனான்சியர் கடைசி நேரத்தில் கைவிரிச்சிட்டார். அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு கொடுத்த வாக்க மீறிட்டார். நானும் எல்லா இடத்துலையும் போய் பணம் கேட்டு பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
என்னங்க இது திடீர்னு இப்படி சொல்றீங்க? மாமி வேற ஊர்ல இல்ல, அவங்க இருந்தாலாவது அவசரத்துக்கு உதவி இருப்பாங்க.
நாம எங்க போறது, என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. தீபாவளிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யலைன்னா கேவலமா போயிடுங்க. அகிலாவுக்கு புகுந்த வீட்டுல மரியாதை இல்லாம போயிடுங்க. சம்மதி அம்மா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? ஐயோ, எனக்கு தலையே சுத்துற மாதிரி இருக்கு.
சாரதா, நான் என்ன பண்ணுறது சாரதா? கேட்கக்கூடாத இடத்துலலாம் பணம் கேட்டு பார்த்துட்டேன். ஆனால் சோதனையாக எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. நான் என்னையே அடகு வைக்க தயாராக தான் இருக்கேன். நாணயஸ்தன் மானஸ்தன், ஆனால் என்னை வச்சு யார் பணம் தருவா?
என்னங்க நீங்க, நாம ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா தீபாவளி வந்துடும். அப்புறம் அகிலா தான் அசிங்கப்பட போறா.
இல்லை சாரதா, நாம் ரெண்டு பேரும் அகிலா வீட்டுக்கு போய் சம்மந்தியை பார்த்து உண்மையை எடுத்து சொல்லுவோம். நம்ம குடும்பத்தை பற்றி அவருக்கு நல்லா தெரியும், அவர் புரிஞ்சுக்குவார். வா கிளம்பு.
இல்லைங்க, நான் வரல. எதுவும் இல்லாம வெறுங்கையோட போய் அங்க நிக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன். சம்மந்தி, சம்மந்தி.
அடடே, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
உட்காருங்க. வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
இவர் ஆடிட்டர் கிட்ட பேசிட்டு இருக்காரு, இப்போ வந்துருவாரு.
ஆ சரி,
Akila, யார் வந்திருக்கா பாரு, சீக்கிரமா வா.
என்னத்த?
பேசிட்டு இங்க வந்துடுறேன்.
அப்பா, என்ன திடீர்னு? நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கம்மா.
வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்க.
மாமி
நீ எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. என்னை எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அது போதுமா.
சிவா பவானிலாம் நல்லா படிக்கிறாங்கல்ல?
நல்லா படிக்கிறாங்கம்மா. பவானி கூட இப்போ பொறுப்பாக படிக்க ஆரம்பிச்சிட்டா.
ம்.
மல்லிகாக்கா, அண்ணாச்சி, குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
நல்லா இருக்காங்க. அண்ணாச்சி கூட இப்போ வியாபாரம் பரவாயில்லன்னு சொன்னார்.
மாமியை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. சில நேரம் ரொம்ப பார்க்கணும் போல தோணும். நான் கேட்டேன்னு சொல்லுங்க. ஆமா, இப்போ அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.